ஆட்டுக்கால் பாயா வந்து ரொம்ப ஈஸி. ரெண்டு we first விஷயத்தை கவனிச்சிக்கிங்க. இது வந்து இவங்களுக்கு வந்து சிவப்பு கலரில் சொல்லலாம். இந்த ஆட்டுக்கால் பாயா கலர் வந்து செஞ்சு முடிச்சோன்னே சிவப்பு கலரில் இருக்கும். ஆட்டுக்காலை வந்து வாங்கிட்டு மைதா மாவில் சுத் மைதா மாவை போட்டு கொஞ்சம் தண்ணி போட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த முடியெல்லாம் போயிடும். அதனால் சொல்கிறேன், அதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வேக வைங்க. குக்கரில் எட்டு விசில் குறைஞ்சது பத்து விசில் விட்டாலும் சூப்பராக இருக்கும். அப்போ தான் நல்லா அந்த இந்த ஆட்டுக்கால் வேகிறதுக்கு கொஞ்சம் ரொம்ப டைம் எடுக்கும். அது மட்டும்தான், அதில் மட்டும் மல ம மனசை தளர விட்டுறாதீங்க. கொஞ்சம் டைம் எடுக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த அதோட ருசி பாருங்கள், அதை விட அதிகமாகவே இருக்கும். வேக வைக்கும்போது ஒரு குக்கரில் வேக வைங்க, இல்லைன்னா சாதாரண பாத்திரத்துலையும் வேக வைங்க. தண்ணி ஊற்றுறீங்க. அதுக்கப்புறமா அந்த ஆட்டுக்கால் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கரம் மசாலா தூள் இருந்தால் போட்டுக்குங்க, சும்மா ஒரு பிஞ்சு. இல்லை அப்படின்னா ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், பிரிஞ்சி இலை, இது மட்டுமே போட்டால் போதும். எட்டு விசில் விட்டு அந்த தண்ணி அப்படியே இருக்கட்டும். இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் போட்டுங்க. எண்ணெய் போட்டு சோம்பு தாளிச்சுங்க. அதுக்கப்புறமா வெங்காயம், வெங்காயம் நல்லா வதங்கணும். அந்த ப்ரௌனாக ஒரு ஸ்டேஜுக்கு முன்னாடி கொஞ்சம் கிளாஸியாக இருக்கும்ல, அந்த அளவில் இருந்துச்சுன்னா நல்லா கரைஞ்சிரும். அதனால சொல்கிறேன். அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுது, அதுக்கப்புறமா தக்காளி. மூணு வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு தக்காளி போதும். அந்த தக்காளி எப்பயுமே இந்த நான் இந்த எல்லா மசாலையுமே தக்காளி நல்லா கரை கரைஞ்சதுக்கப்புறம் மசாலா போட்டிங்கன்னா அது நல்லா கிரேவி கிடைக்கும். இந்த தக்காளி நல்லா கரைஞ்சிடணும். கரைஞ்சோன்னா ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், ஒரு ஸ்பூன் வந்து தனியாத்தூள், கொஞ்சமாக மஞ்சத்தூள் அந்த எண்ணெயில் வதங்கிட்டோம். இந்த சைடில் தேங்காய் வந்து இப்போ உடச்சக்கல்ல பச்சை மிளகா சோம்பு போட்டு அரைச்சிங்க, அதையும் இது கூட போடுங்க. நல்லா கொதிக்க விடுங்க. அந்த திக்கான தண்ணியெலாம் ஊற்றவே வேணாம். நல்லா திக்காக அந்த ஆயில் மேலே வந்துடும். அதுக்கப்புறமா அந்த ஆட்டுக்காலில் உள்ள நம்ம பாயால தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை ஊற்றுனீங்கன்னா நல்லா பச்சை வேகம் இன்னும் நல்லா கொதித்து பச்சை வேகம் போகணும். அதுக்கப்புறமா அந்த ஆட்டுக்காலை போடுங்க. இறக்க போகும்போது கருவேப்பிலை, கொத்தமல்லி, ஒரு ஸ்பூன் வந்து மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் வந்து நெய். அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க.